Hi hi hi, welcome to Shal Kitchens. சாரிங்க, ரொம்ப நாளாக உங்களுக்கு வீடியோ கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா ரொம்ப ரொம்ப எனக்கு ஹெல்த் இஷ்யூவாக இருந்துச்சு, அதனால் வீடியோ கொடுக்க முடியல. ரொம்ப ரொம்ப மன்னிச்சுக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் பின்னாடி போயிட்டீங்க. வாட்ச் ஹவர்ஸும் எனக்கு போயிடுச்சு. இனி போட போகிற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இப்போ இன்ட்ரெஸ்டான ஒரு Chicken ரெசிபி தாங்க கொண்டு வந்திருக்கேன். அது எப்படி செய்யலான்றது வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. மேலே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். முதல்ல வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு குக்கர் அடுப்பு மேலே வச்சுக்கலாம். அடுப்பு மேலே வச்சுட்டு இது டெப்பரவரி கண்டெய்னருங்க. டெப்பரவரினாலே உங்களுக்கு ஆல்மோஸ்ட் நல்லா தெரிஞ்சிருக்கும். இதை வந்து என்னோடய சிஸ்டர் தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் கீழே கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிட்டு கொஞ்சமாக சோம்பு, 2 பட்டை, 2 லவங்கம், ஒரு அன்னாசிப்பூ, ஒரு ஏலக்காய், ஒரு அன்னாசிப்பூ சேர்த்துட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்க. நல்லா வதங்கி வர்றதுக்கு வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடலாம். கிண்டி விட்டுட்டு பிறகு வெங்காயம் வதங்கி வர்றதுக்காக ஒரு துளி உப்பு சேர்த்துக்கலாம். எப்போவுமே நான் இந்த டிப்ஸை வந்து எப்போவுமே ஃபாலோ பண்ணுவேன். ஏன்னா ரொம்ப நேரம் KITCHEAN இல் நிற்கக்கூடாதுன்றதுக்காக. வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது 4 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு 4லேருந்து 5 பச்சை மிளகாய் அதையும் வணக்கி எடுத்துக்கலாம். பொன்னிறமாக வதங்கி வந்த பிறகு நம்ம 1 டீஸ்பூன், நான் வந்து 1/2 கிலோ Chicken எடுத்திருக்கேன். அதனால் 1லேருந்து 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கலாம். அதை எடுத்து நல்லா வணக்கிக்கலாம். போட்டுட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிடணும். போன பிறகு அனல் வந்து சிம்மில் பண்ணிச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு இப்போது மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வந்து மஞ்சத்தூள் ஸ்மெல்லு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்துகிட்ட பிறகு அதுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பச்சை ஸ்மெல்லை போகிற வரைக்கும், மிளகாத்தூளோட பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் இதையும் வந்து அனல் கம்மி பண்ணி தான் சேர்க்கணும். ஹையில் வச்சிங்கனாக்கா கருகிடும். சிம்மில் வச்சு செய்யுங்க. அப்புறம் மெல்லிசாக அரிஞ்சு வச்சுருக்க தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளியை சேர்த்துட்டு தக்காளியை சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விடுங்க. மெய்யாக வெந்து வரத்துக்காக ஒரு மூடி போட்டுருங்க. மூடி போட்ட பிறகு இப்போ பாருங்கள், மூடி திறந்துருக்கிறேன். ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வரைக்கும் நல்லா தக்காளி வந்து நல்லா வதங்கியும் வந்திருக்கு. நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு கரண்டிலேயே வச்சு நீங்கள் வந்து மேஷ் பண்ணி விடுங்க. டிஃப்ரெண்ட்டான ஒரு Chicken குழம்புன்னு நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. அதனால் கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து கிண்டி விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வந்து நல்லா கிண்டி விடணுங்க. அந்த தக்காளியில் இருக்கிற தக்காளி வெங்காயத்தில் இருக்கிற எண்ணெய் வந்து அந்தளவுக்கு பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நீங்கள் வந்து சிம்மிலேயே வச்சு நல்லா வணக்கி விடுங்க. வணக்கி விட வணக்கி வணக்கி விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு சிக்கனை வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். Chicken பீசஸை சேர்த்துக்கலாம். சூப்பரான ஒரு பிரியாணி டேஸ்ட்லங்க இந்த குழம்பு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சிக்கனை வந்து மேலும் கீழுமா Chicken மேலே கரண்டி படாமல் கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே இப்படி லேசாக திருப்பி விடுங்க. திருப்பி விட்ட பிறகு கொஞ்சமாக குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுடலாம். அரை டம்ளர் தண்ணி விட்ட பிறகு குக்கரை மூடி போட்டு ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. 2 இல்லைன்னா 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், 2லேருந்து 3 விசில் வச்சு எடுத்த பிறகு அந்த குக்கர் விசில் வர்றதுக்குள்ளே ஒரு டேஸ்டியான ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இந்த மசாலாவுக்கு 2 பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்பு, மிளகு, சீரகம், கல்பாசி, ஏலக்காய், 2 டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக புதினா தழை. புதினா வந்து கொஞ்சம் ஹெவியாக சேர்த்துக்கோங்க, அரோமா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து கொரகொரப்பாக ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு இதை அரைச்சி ஏன் எடுத்துகிட்டு பொடி பண்ணி எடுத்துகிட்டு வரணும். பாருங்கள், எந்த அளவுக்கு பொடி பண்ணி ஒன்றும் பாதியமாக பொடி வந்தால் கூட போதுங்க. இந்த பொடி கூடவே இப்போ வந்து தேங்காய் துருவல், ஒரு கைப்பிடி தேங்காய் துருவலை வந்து எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் துருவலை சேர்த்துட்டு கொஞ்சமாக எள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எள், கொஞ்சமாக பொட்டுக்கடலை, 1 டீஸ்பூன் கசகசா. இது மூணுத்தையும் சேர்த்து இந்த பொடி கூடவே சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம இந்த அரைச்சி எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே இந்த விசிலும் அடங்கி வந்து குக்கரோட விசிலும் அடங்கி ப்ரெஷரும் அடங்கி வந்திருக்குங்க. அதனால் நீங்கள் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு Chicken வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. கொஞ்சம் தண்ணி இருந்துச்சுனாக்கா, எப்போவுமே சிக்கனில் தண்ணி விடும், அந்த தண்ணி இருந்துச்சுனாக்கா தாராளமாக நீங்கள் வந்து அந்த தண்ணி வத்துற வரைக்கும் அடுப்பு மேலே வச்சுட்டு தண்ணி வத்தின பிறகு நீங்கள் அந்த பொடியை வந்து சேர்த்துருங்க. பொடி சேர்த்து நல்லா ஒருக்கா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்ட பிறகு இந்த பொடி சேர்த்த பிறகு எக்காரணத்தை கொண்டும் குழம்பு கொதிக்கக்கூடாதுங்க. கொதிக்காமல் இருக்கணும். ஒரு கொதி வந்தால் கூட பரவாயில்லைங்க, ஆனால் வந்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஒரு கொதி வந்த பிறகு இந்த குழம்புல லாஸ்ட்டு ஃபைனல் டச்சாக கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இது மூணுத்தையும் சேர்த்துட்டு ஒருக்கா மூடி போட்டு சிம்மில் ஒரு 2 நிமிஷம் வச்சு அனலாக ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த லாஸ்ட்டாக இந்த ஃபைனலாக கொடுக்குற இந்த கொத்தமல்லி தலையும் இந்த புதினா தலையும் இந்த கருவேப்பிலை தலையும் கொடுக்கும்போது அந்த அரோமாவே டிஃப்ரெண்ட்டான ஒரு முறையில் இருக்குங்க. ஒரு 2 நிமிஷத்துலேருந்து அந்த 5 நிமிஷம் வைங்க. இப்போ பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் முடிஞ்சிருச்சு. ஆனாலும் நான் ஆஃப் பண்ணிட்டேன். ப்ரெஷரும் அடங்கிடுச்சு. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு கிரேவி சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைபர் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். என் வீடியோ மறக்காமல் பார்ப்பீங்க. தயவுசெய்து ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணி பின்னாடி போயிட்டுருக்கீங்க. கொஞ்சம் தயவுசெய்து இந்த ஏழை குடும்பத்துக்கு நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் என்னோடய லைஃபுங்க. Thanks.